மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கிறேன் எங்கப்பா மோகன் மோதன் போயிட்டேன் அதனால் இன்றைய வந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் எனக்கு வேணாம் இப்போ அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு இளைஞர் சங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு வேறு என்ன போட்டு பண்ணுங்கள் நல்லா அனுபவம் சரியாக பண்ணுங்கள் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆள் வேணும் நல்ல திறமையாக வேணும்னு

அவர் உனக்கு உதவியாக இருக்க போறாரு முகந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் முகந்தன் தலைவர் நான் தான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றதோ அதை தான் செய்யணும் வேற விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலைகளை கொள்ளலாம்